Hi friends, welcome to our Queen's Kitchen. வாங்க, இப்போ வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பேரிச்சம்பழம் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பப்பாளி பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். பாருங்கள், பேரிச்சம்பழம் எப்படி பீஸ் பீஸாக இருக்குமோ அதே ஷேப்லேயே இருந்திருக்கு. அதை எப்படி பண்ண போகிறோன்னா, ஒரு பப்பாளி பழத்தில் தாங்க பண்ண போகிறோம். பப்பாளி பழத்தை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிட்டேன், நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. பொடி பொடியாக நல்லா நறுக்கிக்கோங்க. இப்போ தவாவை அடுப்பில் வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச அந்த பப்பாளி பீசஸ் எல்லாம் அதில் ஆட் பண்ணிடலாம். அந்த நெய் ஃபுல்லாக அந்த பழத்தில் மே சேர்கிற மாதிரி கிளறி விடுங்க. இப்போ அதில் இருக்க தண்ணிலேயே அது ஊறி பழம் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த பழத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கால் கிலோ வெல்லம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாகு வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னமும் சீக்கிரமே நல்லா இறுகிடும், கெட்டி பதம் வந்துடும். இப்போ பப்பாளி பழத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியதாக இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், கால் கால் கிலோ வெல்லம் பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி இல்லைன்னா கெட்டி பால் ஊற்றி கூட நல்லா கிளறுங்களா. கிளறினிங்கன்னா இன்னும் நல்லா வேக ஆரம்பிச்சிரும். இப்போ பப்பாளி பழத்தை பார்த்திங்கன்னா எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. பீரியட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரெகுலராக அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கும். ஒரு சிலருக்கு ரெண்டு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம் கழித்து கூட வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ரெகுலராக பப்பாளி பழம் எடுத்துக்கோங்க, நார்மலாக ஆகிடும். அந்த பீரியட் ப்ராப்ளம் ரெகுலர் ஆகிடும். ப்ளஸ் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட அதை சாப்பிட்டோம்னா ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்குங்க. அந்த ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். ப்ளட்டும் நல்லா ப்யூரிஃபை ஆகும், ப்ளட்டு இன்க்ரீஸ் ஆகுங்க. பப்பாளி பழத்தில் இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. இதை வந்து எல்லோரும் சாப்பிடலாம், ஆனால் ப்ரெக்னென்ட் லேடி மட்டும் சாப்பிடாதீங்க. இப்போ பாருங்கள், வெல்லத்தில் இருக்க தண்ணியும் பப்பாளி பழத்தில் இருக்க தண்ணியும் வெளியில் வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. அது கொஞ்சம் சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பக்கத்தில் இருந்துகிட்டே கிளறுங்க. நெய் வேணும்னாலும் நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. வேணுங்கிற நட்ஸ் எல்லாம் கூட அதில் போட்டு பண்ணிக்கலாம். மறுநாள் காலையில் சாப்பிடும்போது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுங்க. இதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.